அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முறை எனது மகளின் பதினெட்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தை பற்றியும், குறைந்த செலவில் எப்படி ஒரு அருமையான விழாவை கொண்டாடுவது என்பது பற்றியும் உங்களுக்கு கூறியிருந்தேன். அந்த விழாவின் போது அன்று எனது கணவரின் ஐம்பதாவது பிறந்த நாள். அவருக்கு அதை ஒரு சர்ப்ரைஸாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நானும் பிள்ளைகளும் உறவினர்களும் ஒன்றாக இணைந்து மகளின் பிறந்த தினத்தை அன்றே கொண்டாடுவதாகவும், அவரின் பிறந்த தினத்தை எங்களால் கொண்டாட முடியாமல் போய்விட்டதாகவும் அவரிடம் குறிப்பிட்டு நாங்கள் அவருக்கு ரகசியமாக ஒரு சர்ப்ரைஸை நாங்கள் செய்திருந்தோம். உண்மையாக வீட்டில் வச்சு தான் கேக் செய்தது. அப்போ அவருக்கு நான் அதை மறைக்க முடியாது. ஆனாலும் பெரிய விழாவாக ஐம்பதாவது பிறந்தநாள் செய்யவில்லை என்றது அடிக்கடி அவர் குறிப்பிட்டு கொண்டிருந்தேன். ஆனாலும் அவருடைய மனதில் ஒரு சின்ன விடயம் புரிந்திருக்க வேண்டும். நாங்கள் ஒரு பெரிய ஒரு மண்டபம் எடுத்து மகளுடைய பிறந்த நாளை கொண்டாடும் போது பிள்ளைகளும் குடும்பமும் நிச்சயமாக தன்னுடைய பிறந்த நாளையும் அதில் கொண்டாடுவார்கள் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. இருந்தாலும் பல விடயங்களை நான் ரகசியமாக செய்தேன், நானும் எனது குழந்தைகளும் சேர்ந்து. முதலாவதாக அவருடைய படங்களும் அவர் பிள்ளைகளோடு இருந்து எடுத்த படங்களையும் புகைப்படங்களையும் இணைத்து ஒரு ஐம்பதாவது பிறந்த நாள் விழா வாழ்த்தோடு ஒரு பேனர் ஒன்று செய்தேன். ஒரு கிழமைக்குள்ளேயே தம்பி பார்த்திபன் அவர்கள் மிக அருமையாக அந்த பேனரை அழகுபடுத்தி பிரிண்ட் பண்ணி அதை கொண்டு வந்து எங்கள் வீட்டிலேயே எங்களோட கையிலேயே ஒப்படைச்சார். இதில் இன்னொரு அதிசயம் என்னென்னு சொன்னால், இந்த பேனரை வீட்டில் கொண்டு வந்து தர்றதுக்கு தம்பி பார்த்திபன் வாரார். அன்று என்னுடைய கணவர் வீட்டில் இருக்கிறார். எப்படி இந்த பேனரை நான் அவர் நிற்க வாங்கி வைக்க போகிறேன், ஒளிச்சு வைக்க போகிறேன்னு எனக்கு தெரியலை. என்னமோ ஒரு நல்ல நேரமோ தெரியலை எங்களுக்கு. அந்த பேனர் கொண்டு வாரத்துக்கு பார்த்திபன் அவர்கள் வந்து சேர்றதுக்கு வீட்டுக்கு தாமதமாக, இவர் அவசரமாக வேறு அலுவ அலுவலாக வெளியில் போக வேண்டிய ஒரு தேவை இருந்ததால் என்னுடைய கணவர் வெளியேறவும் பார்த்திபன் ஒரு பத்து நிமிடம் கழித்து வீட்டுக்கு வரவும் சரியாக இருந்தது. அப்போ பேனரை நான் கையோடையே வாங்கி பக்கத்து வீட்டு அம்மாட்ட கொண்டே ஒளிச்சு வச்சாச்சு. பேனர் அலுவல் முடிஞ்சுது. அதனுடைய பயமும் என்னிடமிருந்து போயிட்டுது. அடுத்த கட்டமாக நான் எடுத்த இன்னொரு விடயம் என்னென்று சொன்னால், என்னுடைய கணவனுடைய தாயார், அதாவது என்னுடைய மாமியார் உடைய வாழ்த்து செய்தி அவருக்கு கிடைக்க வேண்டும். அதே போல் ஒவ்வொரு சகோதரர்களும் ஒவ்வொரு நாடுகளில் வாழுவதால் அவர்களிடமிருந்து காணொளி வாயிலாக வாழ்த்துச் செய்தியை ரகசியமாக சேகரித்தோம். அந்த காணொளிகளை எல்லாம் கோத்து என்னுடைய நண்பியின் மகன்தான் ரகசியமாக பிறந்த நாள் காலையில் கொண்டு வந்து நான் செய்கிறது சரியாண்டு பார்க்க சொல்லி கொண்டு வந்து தாரார்.
நான் அதை பார்க்குறதுக்கு என்னுடைய கணவர் வீட்டில் இருக்கிறார். அதை ஒளிச்சு ஒளிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு கேட்டு பிழை சரிகளை திருத்தி செய்ய வேண்டிய ஒரு தேவை. பிறந்த நாள் அன்று காலையில் தான் எங்களுக்கு முடிந்தது. என்றால் ஒருவருடைய வாழ்த்துச் செய்தி வர தாமதமாகி விட்டது. சரி, வாழ்த்துச் செய்தி காணொளியும் தயாராகிவிட்டது. இதைவிட மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் என்னென்றால், எனக்கு கூட இவருடைய மூத்த அண்ணன் ஜெர்மனியில் வசிக்கணும். அவர் அண்ணிட்ட வந்து இப்படி நான் இவருடைய ஐம்பதாவது பிறந்த நாள் செய்கிறேன், ரகசியமாக செய்கிறோம், வர்றீங்களா என்ற ஒரு வேண்டுகோளையும் நான் விடுக்கும் போது எனக்கும் பிள்ளைகளுக்கும் வர மிக விருப்பம் என்று சொன்னோன்னு எனக்கு அது பெரும் ஒரு ஆனந்தத்தை தந்துச்சு, பெரும் மகிழ்ச்சியை எங்களுக்கு அது கொடுத்துச்சு. ஆனால் அவர்கள் வருவதை என் கணவருக்கு தெரியப்படுத்தக்கூடாது. அவர்கள் வரும் வரைக்கும் நான் அதை ரகசியமாக வைத்தால் அதுவும் அவருக்கு ஒரு அதிர்ச்சியான பரிசாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் நானும் பிள்ளைகளும் சேர்ந்து ரகசியமாகவே அதை வைத்து கொண்டோம். அவருடைய அண்ணன் குடும்பத்திற்கும் இது ரகசியமாகவே இருக்கட்டும் என்று சொல்லியாச்சு. இரவு கேக்கெல்லாம் செய்து பலகாரங்கள்லாம் செய்து போட்டு நாங்கள் தூங்கும்போது இரண்டு இரண்டரை இருக்குங்க. நாங்கள் தூங்கி சரியாக இரண்டு மணி நேரத்தில் ஜேர்மன் நாட்டில் இருந்த இவருடைய அண்ணன் குடும்பம் சொல்லி வீட்டு வாசலுக்கு வந்து விட்டோம் என்று சொல்லி எனக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு விடினம். நான் இவருக்கு தெரியாமல் கீழே இறங்கி போய் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்கள் எங்களுடைய கூடத்தில் வந்து இருந்து அவர்களுக்கு தேநீர் வச்சு குடித்து போட்டு என்னுடைய கணவரை போய் அழைத்தேன். யாரோ வந்து கதவை தட்டுகிறார்கள், யார் என்று தெரியவில்லை, உங்களை தெரியும் என்று சொல்லினோம். எனக்கு யாரென்று தெரியலை, வந்து பாருங்க. முதல் நாள் வேலை பளு காரணமாக மிக ஆழ்ந்த தூக்கத்தில் தூங்கி கொண்டிருந்தவரை நாலு மணிக்கு நாலரைக்கு போய் எழுப்பும் போது இவருக்கு நான் என்ன பேசுகிறேன்னு கூட புரியாமல் கொஞ்ச நேரம் யோசிச்சு போட்டு இவர் வந்து பார்த்தா ஹோலுக்குள்ளே இவன் அண்ணா குடும்பம் எல்லாம் இருக்கணும். மிக ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நான்கு வருடம் ஐந்து வருடமாக அவர்களை சந்திக்கவில்லை. பெரும் ஆச்சரியம், ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதுக்கு பிறகு அவர்கள் சொல்லிச்சுன்னா, உங்களுடைய மகளுடைய பிறந்த நாள் பதினெட்டாவது பிறந்த நாளுக்காக நாங்கள் வந்த நாங்கள் என்று சொல்லி அவர்களையும் சொல்லி சமாளிச்சாச்சு. சரி, பிறந்த நாளுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம், எல்லாம் தயார்படுத்தியாச்சு. இவர்தான் போய் மகளுடைய பிறந்த நாளுக்கான மண்டப அலங்காரங்கள் எல்லாம் செய்து தயார்படுத்தி போட்டு வீட்டை வந்து அவரும் தன்னை தயார்படுத்த வந்திருக்கும் போது நாங்கள் போய் அவருடைய பேனரை கட்டி கேக்கெல்லாம் ரெடி பண்ணி அவரை வரவேற்கிறதுக்காக வாசல்ல காத்திருந்தோம். ஏற்கனவே விழா மூன்று மணிக்கு தொடங்குவதாக இருந்து விழாவை நாங்கள் ஐந்து மணிக்கு தான் ஆரம்பிக்க தொடங்கினோம். சரியான தாமதமாகிவிட்டது இந்த விழாவை ஆரம்பிக்கிறதுக்கு. அவருக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் செய்தால் அவர் எங்களுக்கு சர்ப்ரைஸ் செய்கிற வண்ணமாக வீட்டுக்கு போனவர் வந்து சேர்றதுக்கு காணையில் இத்தனைக்கும் அருகில் இருந்து வீட்டுக்கு தான் சென்றிருந்தவர். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக அந்த மண்டபத்தின் உள்நுழையும் வாயிலில் அவருக்கு ரகசியமாக ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லி காத்து நிற்கிறோம். நிற்கிறோம் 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 நின்று கொண்டே இருக்கிறோம். சர்ப்ரைஸ் செய்கிறதுக்காக ஒரு பொம் வெடிக்கிறது, அந்த பூ பொம் வெடிக்கிறதுக்காக இவருடைய அண்ணன் பிள்ளைகள் இரு பக்கமும் காத்து கொண்டிருந்துச்சுன்னா சரியாக அரை மணி நேரம் கழிச்சு அவரும் வர அதை உடைக்கிறதுக்கு முயற்சி செய்தவரால் உடைக்க தெரியல. அவர் சரியான பக்கத்துக்குள்ளே அதை திருப்பையில. இவர் உள்ளுக்கு வந்தோடனே எல்லாரும் நாங்கள் பிறந்த நாள் பாடலெல்லாம் பாடி தண்டி கொண்டிருக்க, அவர் உடைக்க முயற்சி செய்தவர் உடைச்சு கொண்டே இருக்கிறார். கடைசியாக இவரே வாங்கி தானே உடைச்சு அந்த கொண்டாட்டத்தை ஆரம்பித்து வச்சார். பிறகு உள்ளுக்கு நாங்கள் நடந்து வரைக்க தான் கேட்டார், யார் இந்த பேனர் செய்தது, எப்படி செய்த நீங்கள் என்று சொல்லி. மிகவும் மிக அழகான பரிசு அவருக்கு. அதோட அவருடைய அண்ணன் வரவையும் அதில் சொன்னேன், உங்களுக்காகத்தான் இவர்கள் ஜெர்மன்லேருந்து இவ்வளோ தூரம் பயணப்பட்டு வந்தார்கள் என்று சொல்லி. அது இரண்டாவது பரிசு அவருக்கு. மூன்றாவது பரிசு இந்த சர்ப்ரைஸ். நாலாவது பரிசு அவர்களுடைய குடும்பத்தார் அனைவருடைய அழகான வாழ்த்துச் செய்தி காணொளி வடிவில். என்ன நேயர்களே, நீங்களும் இந்த பிறந்த நாள் நிகழ்வை கண்டு மகிழ்ந்திருப்பீங்கள்னு நினைக்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் சிரித்து விளையாடி மகிழ்ந்திருப்பீங்கன்ற நம்பிக்கையில் உங்களுக்கு சிறு காணொளிகளை இதில் அளித்துவிட்டு உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி புவி, ஹாப்பி பர்த்டே. ஐம்பதாவது ஹாப்பி பர்த்டே. சந்தோஷமாக கொண்டாடுங்கோ.
ஐம்பதாவது பிறந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடு.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் புவி மாமா.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் மச்சான். வாழ்க வளமுடன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் புவி அண்ணா.
Happy birthday, Mama. Happy birthday.
Happy birthday. Happy birthday.
Happy birthday Anna. Thank you, bye.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். புவிக்கு இன்றைக்கு ஐம்பது வயசு, நம்ப இல்லாமல் இருக்குது. ஐம்பது வயசுன்றது இளமையே பார்த்து ஏங்குற அளவுக்கு இருக்குது. அவ்வளோ இளமையாக இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்குது. Anyway, wish wish happy birthday. உங்களோட ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கோ, உங்களோட குடும்பத்தோட சந்தோஷமா இருங்கோ.
வணக்கம் புவி மாமா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம் புவி என்ன, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையட்டும்.
Happy birthday.
ஐம்பதாவது அகவை விழா கொண்டாடும் புவி அப்பாவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
உடலுள்ள நலத்துடன் நீங்கள் சீரும் சிறப்புடன் வாழ இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம்.
நாளினிலே நாங்கள் மகிழ்ந்து பாடிடுவோம். பிறந்த நாளினிலே நாங்கள் மகிழ்ந்து பாடிடுவோம். கடந்த காலங்களில் அண்ணாவை காத்த கடவுள் நன்றி செலுத்துவோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Puvi Anna. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Puvi Anna. Happy birthday to you. Hello Puvi அண்ணா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கடவுள் உங்களை நிறைய ஆசீர்வதிக்கணும். உங்க நல்ல ஆரோக்கியம் வச்சிருப்பார் கடவுள். அண்ட் ஆல்சோ யா, சந்தோஷமா இருங்க. God bless you.
Happy birthday Puvi அண்ணா. அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு இப்படி ஒன்று செய்ய கிடைச்சதுக்கு. யா, ஹாப்பி பர்த்டே அண்ணா. Happy birthday.
Happy
birthday.